வணக்கம், நான் உங்கள் ரா. பெங்கால் புயல் வடக்கு மாகாணத்தின் மீது கருணை காட்டி தன் திசையை மாற்றி இன்று தமிழ்நாட்டின் கரையூடாக கடந்து கொண்டிருக்கின்ற இந்த நேரத்திலே நாங்கள் வடமராட்சி பிரதேசம் சந்தித்த இந்த புயல், அதன் தாக்கத்தின் காரணமாக ஏற்பட்ட மழை வெள்ள இடர்பாடுகள் தொடர்பான நிலைமைகளை இந்த பதிவிலே பார்க்க இருக்கின்றோம். உண்மையிலே பருத்தித்துறை பிரதேச செயலாளர் பிரிவுக்கு உட்பட்டு கடுமையான பாதிப்புகள் ஏற்பட்டிருக்கின்றது. அதன் காரணமாக கடந்த நாட்களிலே வடமராட்சி வடக்கு பிரதேச செயலர் பிரிவுக்கு உட்பட்ட பகுதிகளிலே 1476 குடும்பங்களைச் சேர்ந்த 5584 பேர் இந்த மழை வெள்ள இடர்களினால் பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். இவ்வாறு பாதிக்கப்பட்டவர்கள் கணிசமானவர்கள் பிரதேச செயலகத்தினுடைய ஏற்பாட்டிலே 7 நலன்புரி முகாம்களிலே தங்க வைக்கப்பட்டு தினசரி 3 நேர சமைத்த உணவு வழங்கப்பட்டு அவர்கள் பராமரிக்கப்பட்டு வந்தார்கள். அதாவது இன்றைய தினம் நவம்பர் 30ஆம் தேதி வரை அவ்வாறான ஒரு நிலைமை. மூன்றாவது நாள் அவர்கள் உணவுகள் வழங்கி பராமரிக்கப்பட்டு வந்தார்கள். அதிலே மழை வெள்ள பாதிப்புகள் குறைவடைந்த அடிப்படையிலே அந்த முகாம்களில் இருந்தவர்கள் கிட்டத்தட்ட 5584 பேர் பராமரிக்கப்பட்டு வந்த நிலைமையிலே அவர்கள் வீடுகளுக்கு கணிசமானவர்கள் திருப்பி அனுப்பப்பட்டிருக்கின்றார்கள். தற்போதைய நிலவரத்தின்படி, அதாவது பருத்தித்துறை பிரதேச செயலாளர் சி. சத்தியசீலன் அவர்களுடைய தகவல்களின் அடிப்படையிலே தற்போது இன்று 30ஆம் தேதி காலை 10 மணி நிலவரத்தின் அடிப்படையிலே 7 நலன்புரி முகாம்கள் 3 நலன்புரி முகாம்களாக குறைக்கப்பட்டிருக்கின்றது. அதிலே 4 நலன்புரி முகாம்கள் மூடப்பட்டு விட்டது. தற்போது செயல்பட்டு கொண்டிருக்கின்ற 3 நலன்புரி முகாம்களிலும் 362 குடும்பங்களைச் சேர்ந்த 1389 பேர் தற்போதும் தங்க வைக்கப்பட்டு பராமரிப்பில் உள்ளார்கள். குறிப்பாக 416 கிராம சேவர் பிரிவுக்குட்பட்ட மக்கள் திருமால்புரம் பொதுநோக்கு மண்டபத்திலே தங்க வைக்கப்பட்டிருக்கின்றார்கள். அதே போன்று J406 கிராம சேவர் பிரிவுக்குட்பட்டு இருக்கின்ற மக்கள் கற்கோவளம் மெதடிச மிஷன் தமிழ்கலவன் பாடசாலையிலும் கற்கோவளம் ஆரம்ப சுகாதார நிலையத்திலும் அவர்கள் தங்க வைக்கப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கான உணவுகள் பிரதேச செயலகத்தினுடைய ஒழுங்கமைப்பில் வழங்கப்பட்டு வருகின்றது. தொடர்ந்தும் வெள்ளம் வடிந்தோடாத காரணத்தினால் மக்கள் இவ்வாறு இடைத்தங்கல் முகாம்கள், நலம்புரி முகாம்களிலே தங்க வைக்கப்பட வேண்டிய ஒரு சூழ்நிலை தொடர்ந்து கொண்டிருப்பதாக பிரதேச செயலாளர் கூறியிருக்கின்றார்.
இவ்வாறு இந்த பகுதிகள் சிதைவடைந்து தொடர்ச்சியாகவே அந்த நிலைமை காணப்பட்டு வருகின்றது. இந்த விடயங்கள் தொடர்பாக ஊடகங்கள் மூலமாகவும் வேறு வழிமுறைகளிலும் புதிய கடத்தொழில் அமைச்சர் சந்திரசேகர் அவர்களுக்கு தெரியப்படுத்தப்பட்டு அவரூடாக ஏனைய தரப்பினருக்கு சம்பந்தப்பட்டவர்களுக்கு அந்த தகவல் பரிமாறப்பட்டிருக்கின்றது. ஆகவே இப்போது கடத்தொழில் அமைச்சருடைய தரப்பு தகவல்களின் ஊடாக மிக விரைவாக இந்த பருத்தித்துறை பொன்னாலை வீதி ஒரு புனரமைக்கப்பட்டு இந்த அவலங்கள் சீர் செய்யப்படும் என்ற ஒரு உத்தரவாதம் வழங்கப்பட்டிருக்கின்றது. இந்த மழை அனர்த்தங்கள் குறைந்ததற்கு பிற்பாடு அடுத்து வருகின்ற சில மாதங்களிலே இதற்கான நடவடிக்கைகள் ஆரம்பிக்கப்படும் என்பதாக கடத்தொழில் அமைச்சர் சந்திரசேகர் அவர்களினால் உறுதி வழங்கப்பட்டிருக்கின்றது. புதிய அரசாங்கம் இதற்கான நடவடிக்கைகளை எடுக்கும் என்றும் இந்த வடமராட்சி மக்களுடைய நீண்டகால கோரிக்கை நிறைவேற்றுவதற்கான முழு நடவடிக்கைகளையும் எடுக்கப்படும் என்று கடத்தொழில் அமைச்சர் வாக்குறுதி வழங்கியிருக்கின்றார். அதே நேரத்தில் ஒரு கோரிக்கை முன்வைக்கப்பட்டது வடமராட்சி மக்கள் சார்பாக. இந்த வீதி புனரமைக்கப்பட்டு இந்த கடற்கரை கட்டுகள் புனரமைக்கப்படுவதென்பது ஒரு முதலாவது ஒரு நிலையிலே உடனடியாக செய்யப்பட வேண்டிய விடயம் என்றும், இது நீண்ட காலத்துக்கு தொடர்ந்தும் பாதுகாப்பாக இருக்க வேண்டுமாக இருந்தால் வடமராட்சி கரையோர பகுதியில் இருக்கின்ற முருகைக்கற்பாறைகள் மீள ஒழுங்குபடுத்தப்பட வேண்டும். உண்மையிலே வடமராட்சி பிரதேசத்தினுடைய ஒரு அடிப்படை சிறப்பம்சமே அந்த கண்டமேடை அமைப்பு கொண்ட கடல் அமைப்பு. இதன் காரணமாகத்தான் மீன்கள் இனப்பெருக்கம் என்பது இந்த பகுதியிலே அதிகமாக நடைபெறக்கூடிய நிலையும், மீன்களுடைய பெருக்கம் இந்த கடலை அண்டியதாக அண்மித்ததாக அதிகரித்திருப்பதற்கான ஏது நிலை இந்த கண்டமேடையை மையப்படுத்தி தான் இருக்கின்றது. ஆகவே அந்த கண்டமேடையினுடைய ஒரு தொடக்கமாக இருக்கின்ற அந்த முருகை கற்கள் அங்கே ஒரு அணையாக இதுவரை காலமும் நீண்ட காலமாகவே ஒரு கரையோர பாதுகாப்பை அது வழங்கி வந்தது. 2004ஆம் ஆண்டு ஏற்பட்ட சுனாமி அனர்த்தத்துக்கு பிற்பாடு அந்த அணைக்கட்டுகள் சேதமடைந்து சிதிலமடைந்ததன் காரணமாகத்தான் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கின்ற அளவுக்கு வீதி வரை அந்த கடல் நீர் வந்து ஆக்ரோஷமாக மோதுகின்ற நிலைமை இருக்கின்றது. ஆகவே அந்த முருகைக்கற்பாறைகள் உடனடியாக சீர் செய்யப்பட வேண்டும். கடலோர பாதுகாப்பு திணைக்களத்தினர் இதற்காக தொடர்ச்சியாக அனுமதி மறுத்து வருகின்றார்கள். கடந்த 15 ஆண்டுகளாக பல்வேறு இந்த வடமராட்சி பிரதேசத்திலே 14 கடத்தொழில் சங்கங்கள் இருக்கின்றன. அந்த 14 கடத்தொழில் சங்கங்களும் தங்களுக்கான 14 மீன்பிடி இறங்குதுறைகளை சீரமைப்பதற்கு கேட்டிருக்கின்றார்கள். ஆனால் கடலோர பாதுகாப்பு திணைக்களத்தினர் தங்களுடைய சட்ட கோவைகளினை எடுத்துக்காட்டாக காட்டி மீனவர்களுடைய வாழ்வாதாரத்தை தொடர்ச்சியாக வஞ்சித்து வருகின்றார்கள். அந்த இப்போது நீங்கள் பார்த்து கொண்டிருக்கின்ற விடயம், கடந்த சில தினங்களுக்கு முன்னர் வடமராட்சி பகுதியிலே ஒரு மினி சூறாவளி ஒன்று தாக்கியது. அதன் காரணமாக பல இடங்களிலே மேற்கூரைகள், வீடுகள் மற்றும் அலுவலகங்களுடைய மேற்கூரைகள் அனைத்துமே ஒரு சிதிலமடைந்து பீத்தெறியப்படுகின்ற ஒரு நிலைமை காணப்பட்டது. இதற்கு முன்னர் நீங்கள் பார்த்தது திக்கம் பகுதியில் இருக்கின்ற இந்து மயானம், அதனுடைய கூரை முற்றிலுமாக சிதலமடைந்தது. நீங்கள் இப்போது பார்த்து கொண்டிருப்பது பருத்தித்துறை துறைமுகத்துக்கு முன்பாக இருக்கின்ற இராணுவத்தினருடைய தேநீர் உணவகம். அந்த உணவகத்தினுடைய முன்பக்க மேற்கூரைகளும் பீத்தெறியப்பட்டிருந்தது. அதேபோன்று சக்கோட்டை பகுதியில் இருக்கின்ற அந்த முனையும் நீரினால் நிரம்பி காணப்பட்டது. இந்த இடம் நீங்கள் பார்த்து கொண்ட துறைமுக பகுதி. இந்த துறைமுக பகுதியிலும் நேரடியாக அந்த காற்று உள்வரக்கூடிய ஒரு நிலைமை இருக்கின்றது. நீங்கள் பார்த்து கொண்டிருக்கின்ற இடம் பருத்தித்துறை வியாபாரி மூலை பகுதியில் இருக்கின்ற மயிலிட்டி கடத்தொழிலாளர் கூட்டுறவு சங்கம் அதனுடைய மேற்கூரைகள் அனைத்துமே காற்றினால் புடுங்கி எறியப்பட்டு முற்றாகவே சிதிலமடைந்து காணப்படுகின்றது. அதாவது அந்த அலுவலகம் இயங்கி வந்த கட்டிடம் கடற்கரைக்கு அண்மித்ததாக இருந்த காரணத்தினால் அந்த புயலினுடைய அந்த காற்றினுடைய சூறாவளி காற்றினுடைய தாக்கம் அந்த மேற்கூரையில் இருந்த தகடுகளை அனைத்துமே தூக்கி எறிந்து அதனுடைய வளாகத்திலே விழுந்து முற்றாக சிதைவடைந்திருக்கின்ற காட்சியை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். உண்மையில் அந்த காற்றினுடைய கோரம் எவ்வாறு இருந்தது, கோரத்தாண்டவம் இதான் அந்த மயிலிட்டி கடத்தொழிலாளர் கூட்டுறவு சங்கத்தினுடைய உள்பகுதி. அங்கே முழுவதுமாகவே இந்த பகுதியில் இருந்த அந்த மேற்கூரைகள்லாம் முன்னர் பார்த்த வாறு தூக்கி வீசப்பட்டிருந்தது. இவை அனைத்துமே உடைத்தெறியப்பட்டு மழைநீர் முற்றிலுமாக அந்த அலுவலகத்துக்குள் வந்து முழுவதுமாகவே அங்கே ஒரு சேதமடைந்திருக்கின்ற அந்த அலுவலகம் ஒரு இயங்க முடியாத ஒரு நிலைமை வந்திருக்கிறது. ஏற்கனவே சில வருடங்களுக்கு முன்னர் இந்த வர்தா புயல் வந்தபோது கூட இதே போன்ற ஒரு அனர்த்தத்தை இந்த மயிலிட்டி கடத்தொழிலாளர் கூட்டுறவு சங்கம் சந்தித்திருந்தது. அப்போது கூட கடத்தொழில் அமைச்சராக இருந்த டக்ளஸ் தேவானந்தா அவர்கள் உள்ளிட்டவர்களுக்கு அது இழப்பீடுகள் தொடர்பாக வழங்கப்பட்ட போதும் அப்போது பொருளாதார நெருக்கடியை காரணம் காட்டி இதுவரை அதுக்கு இழப்பீடு வரவில்லை. மீளவும் மக்களுடைய பணத்திலே அந்த சங்கம் மீள புனரமைக்கப்பட்டு இன்று இப்போது வந்த அந்த பெங்கால் புயல் காரணமாக ஏற்பட்ட அந்த சூறாவளி காற்றினால் மீளவும் அந்த கட்டிடம் முழுமையாக சிதைவடைந்திருக்கின்றது. ஆகவே இப்போதாவது அவர்களுக்குரிய ஒரு இழப்பீடு கிடைக்குமா என்பதுதான் அவர்களுடைய ஒரு கோரிக்கையாக இருக்கின்றது. உண்மையிலே தொடர்ந்து மக்களுடைய அடிப்படை கட்டுமானமாக, கடத்தொழிலாளர்களுடைய அடிப்படை கட்டுமானமாக இருக்கின்ற இந்த பகுதிகள் முற்றுமுழுதாகவே சீர் செய்யப்பட வேண்டிய ஒரு நிலைமை இருக்கின்றது. இதைவிட வடமராட்சி வடக்கு பிரதேச செயலக பிரிவுக்கு உட்பட்டதாக 3 வீடுகள் முழுமையாக சேதமடைந்திருக்கின்றன. 79 வீடுகள் பகுதியளவு சேதமடைந்திருக்கின்றன. அதே போன்று 7 ஒரு பகுதி கட்டமைப்புகள் சேதமடைந்திருப்பதாக பிரதேச செயலக புள்ளிவிவரங்கள் மூலமாக அறியக்கூடியதாக இருக்கின்றது. ஆகவே இந்த புயல், பெங்கால் புயல் வடமராட்சி பிரதேசம் குறிப்பாக வடக்கு மாகாணத்தினூடாக கரையை கடக்காது ஆழ்கடல் நோக்கி திரும்பி திசை மாறி சென்றாலும் அதனுடைய தாக்கம் என்பது மிக கனமாக இருக்கின்றது. முன்னர் வந்த புயல்களை விட இந்த புயல் அதன் ஏற்படுத்திய தாக்கம் என்பது வடமராட்சி பகுதியிலே, குறிப்பாக வடக்கு மாகாணத்தில், குறிப்பாக வடமராட்சி கரையோர பிரதேசத்திலே அது ஒரு நீடித்த ஒரு நிலையில் இருப்பதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. சில தினங்கள், சில வாரங்கள் கூட ஆகலாம் இந்த நிலையிலிருந்து மக்கள் மீண்டு வருவதற்கு. அதற்கான ஒத்துழைப்புகளை பல தன்னார்வலர்கள் வழங்கி கொண்டிருக்கின்றார்கள். தொடர்ந்தும் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.